நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டை சேவுகம்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சேவகம்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த முகாமில் நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தார். இதில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிட நலத்துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை என அனைத்து துறை அலுவலர்களும் அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். சேவுகம்பட்டி பேரூராட்சியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மகளிர் உரிமைத் தொகை, மருத்துவ காப்பீடு, மருத்துவ பரிசோதனை உள்ளிட்டவைகளில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களுக்கு 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். வத்தலகுண்டு காவல் நிலைய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.